ஏதோ பின்னாடி பேய் விரட்டுற மாதிரி பேண்ட் கிழிக்கிற அளவுக்கு ஓடுறாப்புலையே. இவர் பேர் தான் கும் தாத்தா, சாரி அனுப் தத்தா. இவர் யார் தெரியுமா? இவர் தான் கொல்கத்தாவோட ஏஎஸ்ஐ அனுப் தத்தா. ஏரியாவில் ரொம்ப பாப்புலரான ஆள். அதை விட முக்கியமான விஷயம், சஞ்சய் ராயோட க்ளோஸ் அசோசியேட். இவருக்கு அவர் அசோசியேட் இல்லை, அவருக்கு தான் இவர் அசோசியேட். ஆளை சிபிஐல என்கொயரிக்காக கூப்பிட்டுருக்காங்க. அப்படி கூப்பிடுறப்ப இவர் வர்றதை தெரிஞ்சுக்கிட்ட உடனே நியாயமான ஆளாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பான் யோசிச்சு பாருங்களேன். அதாவது எந்த தப்பும் பண்ணல, அவருக்கு வந்து இதுக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அவன் என்ன பண்ணுவான், நேராக நடந்து போவேன். ஒருவேளை பத்திரிகைக்காரங்க யாராச்சும் வந்தாங்க, முன்னாடி கேமராவையோ மைக்கையோ நீட்டினாங்கன்னா நான் உள்ளே போகிறேன், போயிட்டு வெளியில் வருவேன், வர்றப்ப எல்லாத்தையும் சொல்கிறேன், ஏன் கவலைப்படுற, என்கிட்ட பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லைடா அப்படின்ட்டு தானே போயிருக்கணும். ஆள் தெரிச்சு ஓடி இருக்கான் பாருங்க. அந்த மூஞ்சியில தொப்பையெல்லாம் மேலையும் கீழையும் குதிக்குது. அது எப்போ கடைசியாக ட்ரைனிங்கில் ஓடி இருப்பான் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் இப்போ தான் ஓடி போய் சிபிஐயில் உள்ளே போய் உட்காந்துருக்காப்புல. ஆக ஒரு மாதிரியா இவருக்கும் அவருக்கும் நல்ல தொடர்பு இருக்குது, நல்லாவே தொடர்பு இருக்குது, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. இப்போ அவர் போட்டோ அந்த இது அது எல்லாத்தையுமே வெறும் போட்டோ வச்சு கணிக்க முடியாது. பட் ஆனால் அவர் இருந்த பொசிஷன்னு அந்த முகத்திலேயே சொல்லி போடலாம் அந்த ஜாதகத்தை, இவருக்கு அவருக்கு என்ன கனெக்ஷன்ட்டு. அந்த அளவுக்கு நல்லாவே இருந்திருக்காப்புல. அப்புறம் முக்கியமான இன்னொரு விஷயம், அந்த சஞ்சய் ராயோட அம்மா அவனை தூக்கில போடுங்க சார் அப்படி தானே சொல்லியிருப்பான்னு நினைக்கிறியா? இல்லவே இல்லை. என் மகன் ரொம்ப நல்லவங்க. ஏங்க எனக்கு இத்தனை பொம்பளை பிள்ளைய இருந்து என்னைய காப்பாத்துறது அவன் ஒருத்தன் தாங்க. இந்த வரலாறு படத்துல இன்னொரு அசித்து இருப்பாப்புல, அந்த ரேஞ்சுக்கு அந்த அம்மா அவரை பில்டப் பண்ணியிருக்கு. அவன்லாம் அப்படிலாம் பண்ணி இருக்க மாட்டான், ஏதோ சதி பண்ணி என் பையனை சாச்சிட்டாங்க, அவனை ஜெயில போறது, அவன் எவ்வளவு இன்னோசன்ட் தெரியுமா, அவன் அப்படிலாம் பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு அந்த அம்மா சொல்றான். ஆனா ஏரியாவுக்குள்ள என்ன பேசிக்கிறாங்க தெரியுமா? இந்த நாய் ரோட்ல வந்தாலே எங்களால எல்லாம் நடமாட முடியாது, அது மட்டும்தான் போகும், எதிர்த்தாப்புல யாரு சேலை கட்டி வந்தாலும் இழுத்துரும். இது ஏரியாக்காரங்க சொல்றது. டிஎன்ஏ ரிப்போர்ட் என்ன சொல்லுது தெரியுமா? அந்த உடம்புல இருக்க அந்த எடுக்கப்பட்ட அந்த டிஎன்ஏ மேட்ச், அந்த பொண்ணு உடம்புல இருந்து எடுக்கப்பட்ட டிஎன்ஏ இவங்க கூட மேட்ச் ஆகுது. அதை விட ஆளு இந்த ரெட் லைட் ஏரியாவுக்கு போறது, குடிச்சு குடிச்சு சுத்துறது, அதெல்லாம் வந்து பிளட்ல ரொம்ப சகஜமப்பா. அதை இதெல்லாம் வந்து தப்பெல்லாம் யாரும் சொல்ல முடியாது. எல்லாரும் போறவங்க வர்றவங்க தான், அதை பற்றியெல்லாம் நம்ம ஒன்றும் சொல்றது இல்லை. அவரோட மாமியார் ஒரு மேட்ரு ஒன்று சொல்லியிருக்காங்க. 3 மாசம் பிள்ளைய, 3 மாசம் கர்ப்பிணியா அந்த பொண்டாட்டியை எட்டி உதச்சி கர்ப்பத்தை கலைச்சிட்டானா, எட்டி உதச்சி. அதுக்கப்புறம் அந்த செலவையும் நான் தாங்க ஏற்றேன், இந்த பாவியோட பெரும் பாடா போச்சு. அந்த அம்மா போட்டு அவங்க மாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு பெரிய ஒரு ஹிஸ்டரி. இத்தனைக்கு போலீஸ்ல கம்ப்ளைண்ட்டை வேற கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி அடிச்சு உதச்சி கர்ப்பத்தை கலைச்சு.
ஆனால் இவர் தான் எல்லா இடத்துலையும் பயங்கர கனெக்டிவிட்டியாச்சு. பேருக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸு, ஆனால் போலீஸ் பூரா அவர் ஃப்ரெண்ட்ஸு. புரியுதா இல்லையா? அதனால அந்த இடத்துல எங்கேயுமே ஆளை வந்து டச்சே பண்ண முடியாது. இவெல்லாம் எப்படி ஊர்காவல் போல எத்தனை நாளாக ஓட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. இவனை எப்படி வச்சுக்கிட்டு இவ்வளவு கேஸு ஃபைலாக இருக்கு இவன் மேல. அது சொந்த பொண்டாட்டியே கேஸு கொடுத்துருக்கு, ஊரில் இருக்கவங்களும் கேஸு கொடுத்துருக்காங்க, வெளியில் ஊரு பேர் தெரியாதவங்க கூட கேஸு கொடுத்துருக்காங்க. ஆனால் எந்த கேஸுக்கும் இவன் மேலே ஆக்ஷனே கிடையாது. இப்போ இன்னொரு மேட்ரு ஒன்று சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த வக்கீல்கள் யாரும் உண்மையில வரவேற்கத்தக்கது. அந்த வக்கீல் எடுத்த முடிவுக்கு பெரிய சல்யூட். ஏன் அப்படின்னா, நாங்கள் யாருமே வந்து அவனுக்கு ஆஜராக மாட்டோம். ஆனால் அவங்களுக்கு சல்யூட் அடிக்கிற இன்னொரு நேரத்தில் சிபிஐக்கு சவாலாக போய் முடியுது. என்ன பிரச்சனை? இந்த பாலிகிராஃப் டெஸ்ட் வந்து, பாலிகிராஃப் அந்த டெஸ்ட் வந்து, அதாவது இந்த உண்மையை கண்டறியும் அந்த இது, அது வந்து டிலே ஆகுது, போஸ்ட்பான் பண்ணியிருக்காங்க. ஏன்ப்பா போஸ்ட்பான் பண்ணீங்க? பண்ணுறது முடியாது போச்சு, உடனே பண்ண முடியாது. அதுக்கு நம்ம ஊரில் ரூல் இருக்காம்ப்பா. என்ன ரூலு? அவனோட அனுமதி இல்லாமல் அதை பண்ண முடியாது. சட்டத்தில் இருக்கு. அவனுக்கு இதில் என்ன பண்ணுவோம், ஏது செய்வோம், இதோட விளைவுகள் என்ன, நெளிவு சுழிவுகள் என்ன, அவனோட உரிமைகள் என்ன, இதெல்லாம் எடுத்து சொல்றதுக்கு அவன் சைடில் ஒரு வக்கீல் வேணுமா? எந்த வக்கீலும் ஆஜராக மாட்டேன்ட்டாங்க. அதில் கவர்மெண்ட் ஒரு லீகலி எய்டட் அந்த வக்கீலை கொண்டாந்து வச்சா அந்த வக்கீலுக்கு கவர்மெண்ட் காசு கொடுக்கும், இல்லாட்டி என்ஜிஓ காசு கொடுக்கும். இவனுக்கு எப்படி என்ஜிஓ காசு கொடுக்கும்? கவர்மெண்ட் கொடுக்கும். ஆனால் கொடுத்தாலும் ஊரறிய ஒரு வக்கீல் இவனுக்கு முன்னாடி போயிட்டு இவன் உத்தியமான போயிட்டு வாதாடுறதுக்கு எவனுக்கு மனசு வரும்? எவனுமே போகல. அப்படி எவனுமே போகலை அப்படின்னா அவன் அதாவது என்ன அப்படின்னா, அந்த பாலிகிராஃப் டெஸ்ட் இருக்கு இல்லையா, அதை அவன் வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியுமா, டினை பண்ணவும் முடியுமா? ஆல் டுகெதர் என்னால் முடியாதுப்பா, நான் இதுக்கெல்லாம் வர மாட்டேன், என்னால் இதெல்லாம் பண்ண முடியாது. அவன் கன்சென்ட்டோடு தான் பண்ணணுன்றாங்க சார். அவன் கன்சென்ட்டோட பண்ணணும். அவன் கன்சென்ட்டோடவா பண்ணியிருக்கான் எல்லாத்தையும். ரோட்டில் போகிற வர பொம்பளை எல்லாம் இழுத்து பிடிச்சி நீ ஒன்றுமே இல்லாமல் ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்பிச்சி விடு, நான் பார்க்கணும் சார். அவன் பண்ணியிருக்காங்க. லா எப்படியெல்லாம் ஒரு ஆளை ப்ரொடெக்ட் பண்ணுது பாருங்க. அதனால இப்போ வக்கீலை தேடுறது பெரும் பிரச்சனையாக இருக்குது. எந்த வக்கீலும் வர மாட்டேன்றாங்க. வக்கீல் இல்லாமல் இவனை உள்ளேயும் தள்ள முடியாது, புள்ளிலையும் தள்ள முடியாதுன்னு சொல்லி சிபிஐ திண்டாடிட்டு இருக்கு. என்ன சொல்கிறோம், சில நேரங்களில் பல நேரங்களில் சொந்த வக்கீலாம் கவுத்துடுறாங்க. அவங்களெல்லாம் நாங்கள் திட்டுவோம், அவங்களெல்லாம் நாங்கள் கேவலம் கேவலமாக கேட்போம், அதெல்லாம் உள்ளது தான். ஆனால் இந்த கேஸில் பண்ணீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா மெரிட் தருவோம். உங்களை நாங்கள் திட்டெல்லாம் மாட்டோம், நல்லா வயிறார வாழ்த்துவோம். சேர்ந்து செஞ்சு விட்டு சேம் சைடு கோல் அடிக்கிற வக்கீல். அதாவது சில நேரங்களில் இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் வந்து நல்லது, அதையெல்லாம் நாங்கள் ரசிப்போம், அதையெல்லாம் நாங்கள் வெறுக்க மாட்டோம். யாராவது போயிட்டு ஏன்னா இதனால அது டிலே ஆகுது அப்படின்னா தயவு செய்து அதை டிலே பண்ணாதீங்க.
கொண்டு போங்க, கூடிய சீக்கிரம் முடிச்சுடுங்க. ஏன்னா போனீங்கன்னா ஒரே ஒரு கேள்விக்கு அவன் ஒரு வார்த்தை சொன்னான், அவன் தான் அவனும் பண்ணான்றது கன்ஃபார்ம் ஆகி போச்சு. அவன் தான் பண்ணான்றது இல்லை, அவனும் பண்ணான். கூட உன் கூட யார் யாருப்பா பண்ணா, நீ மட்டும் தான் பண்ணியா அப்படின்னா ஆமான்னு சொல்லிட்டு அதில் இல்லைன்னு சொல்லிட்டு வந்துச்சு அந்த லை டிடெக்டரில், அது போதும் சாமி. அது வரைக்கும் கொஞ்சம் கோஆப்ரேட்டிவ் பண்ணுங்க. வக்கீல்கள் யாரும் தயவுசெய்து புறக்கணிக்க வேண்டாம், சரியா? பண்ணீங்கன்னா தான் இது அடுத்த கட்டத்துக்கு போகும். சில நேரங்களில் நம்ம அவங்கள செய்கிறது அவங்களுக்கு சாதகமாக போய் முடிஞ்சிடும். அந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான் இது. அவனுக்கு தண்டனையும் வாங்கி தர முடியாது, அவன் தப்பிச்சு போகவும் ரொம்ப வசதியாக இருக்கும். தயவுசெய்து இந்த வேலையை பார்க்காதீங்க. அப்புறம் இன்னும் நிறையா சம்பவங்கள் இருக்குது. ஆள் இன்னொரு நாட்கள் ஒன்று பண்ணியிருக்கான் பாரு. அவன் தங்கச்சி வேற இருக்கான்ப்பா. அந்த தங்கச்சி கதையை நாளைக்கு சொல்கிறேன். நன்றி.